என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து நீ தள்ளிவிட்டு விடாதே. என் வாக்கினை கேட்டு முடித்த 48 மணி நேரத்திற்குள்ளாக உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயம் ஒன்று நிச்சயமாக உனக்கு நடக்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்று அம்மா தினமும் சொல்கிறேன் அல்லவா? அதுபோலத்தான் இன்றும் இந்த நாள் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த நாளில் நீ என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான உண்மைகளை பெற்றுவிட முடியும் என்று நீ நம்புவாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, தவறுகள் எங்கே நடக்கின்றதோ அந்த இடத்தில் இந்த வராகி நிச்சயமாக தட்டி கேட்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதே நேரத்தில் தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு நாம் ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருந்தோமானால் யாரும் நம்மை கண்டு கொள்ள மாட்டார்கள் என்று நினைப்பது மிக பெரிய தவறு. அதுதான் நீ செய்கின்ற தவறிலேயே மிக பெரிய தவறு. அதாவது எப்பொழுதுமே பூனை தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு உலகமே இருட்டிவிட்டது என்று சொல்லுமாம். அதுபோலத்தான் இவர்களும் அவர்களின் தவறுகளை தான் மற்றவர்களிடம் தெரியாதது போல நடந்து கொண்டார்கள் என்றால் யாருக்குமே இவர்கள் செய்த தவறு தெரியாமல் போய்விடும் என்று நினைக்கிறார்களா? நிச்சயமாக இவர்கள் செய்கின்ற தவறுகள் எல்லாம் என்னவென்று எல்லோருக்குமே தெரியும். இவர்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எதையெல்லாம் அடைகின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உன் வசமாக்கி கொடுக்கும். நான் எங்கும் சோர்ந்து விடுவதில்லை. அதுபோல நீயும் எந்த இடத்திலும் சோர்ந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த தவறுகளாக இருந்தாலுமே அதற்கு எப்பொழுதும் நீ அடிபணிந்து நில். தவறு உன் பக்கம் என்றால் மண்டியிடக்கூட என் பிள்ளை நீ தயங்காதே. அதே நேரத்தில் தவறு உன் பக்கம் இல்லை என்றால் நிச்சயமாக யாருக்கும் எந்த இடத்திலும் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடிப்பொழுதில் நான் உன் வாழ்க்கையை உன் வசமாக்க நினைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ என்னவெல்லாம் செய்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். 48 மணி நேரத்திற்குள் ஒரு மாற்றம் நடக்கும் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? 2 நாட்கள்தான் இன்னமும் மீதம் இருக்கின்றது. நீ மனதார வேண்டி நின்ற ஒரு விஷயம் உனக்கு நிறைவேறுவதற்கு, நீ உன் வாழ்க்கையாக நினைத்த ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைப்பதற்கு, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னை சுற்றி நடக்கும் பொழுது அவையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் மிகுதியான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னால் இங்கு எந்த ஒரு காரியத்தையும் சட்டென்று முடித்துவிட முடியாது என்ற எண்ணம் தோன்றிவிட்டது என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ தவிர்த்து விடாதே. அடுத்தது என்னவென்று நீ யோசித்து அதனை முடிக்கும் வரை என் குழந்தை நீ போராடி கொண்டிரு. இதுதான் நமக்கான வாழ்க்கை, இதுதான் நமக்கான வெற்றி என்பதனை உறுதி செய்து விட்ட பிறகு நீ எந்த இடத்திலும் ஒரு அடிகூட பின்வாங்கிவிடக்கூடாது. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு கஷ்டம் வந்து விடாதா? உனக்கு மட்டும் என்றல்ல, தன்னை தவிர மற்ற எல்லோருக்குமே இப்படித்தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். யாருக்காவது ஒரு கஷ்டம் வருமா? கண்ணீர் சிந்துவார்களா? யார் இல்லத்திலாவது ஏதேனும் இழப்பு நடக்குமா? அவர்கள் கண்ணீர் சிந்துவதை நாம் ரசிக்கலாமா என்று எண்ணிக்கொண்டுதான் சுற்றி திரிகின்றார்கள். இவர்களை போன்றவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு மத்தியில் நாம் எப்படி நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியும்? எல்லாமும் வாழ்க்கையில் வேக வேகமாக நடக்கிறது என்றால் ஒரு நொடி நின்று அதனை என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதன் பிறகு அதனை செய்ய தொடங்க வேண்டும். ஏனென்றால் அவசரத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலுமே அது நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்று ஒருபொழுதும் நாம் நினைக்கக்கூடாது. அது என்னவாக வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் மாறலாம் என்று நினைத்துவிட்டு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் நீ நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லா விஷயங்களுமே இங்கு யாரையுமே அவ்வளவு எளிதில் பாதிப்பது கிடையாது. அப்படி ஒருவரை பாதிக்கிறது என்றால் அந்த விஷயங்களை நினைத்து நினைத்து இவர்கள் காலம் முழுவதும் மனம் வருந்துகின்ற நிலையில்தான் இந்த வாழ்க்கை மாறிவிடும். சந்தோஷமான சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னை நினைத்து உனக்காக அடுத்தது என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற தைரியம்தான் தெய்வத்தை உன் பக்கம் கொண்டு வரும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை, நடக்காது என்றோ கிடைக்காது என்றோ இனி நமக்கு இதுவெல்லாம் தேவையில்லை என்றோ ஓர் விஷயத்திலிருந்து நீ வெளியேற நினைக்கிறாய் என்றால் அந்த நொடிப்பொழுதில் சட்டென்று ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நாம் தான் வெளியேற நினைக்கின்றோம், ஆனால் நமக்கு வாழ்க்கையில் எல்லாமும் நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று. ஆரம்பத்தில் ஏதேனும் ஒரு விஷயம் மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து விட்டது என்றால் நிச்சயமாக உடனே அந்த விஷயத்தையே நாம் மனதிற்குள் மிகுதியாக எண்ணிக்கொண்டே இருப்போம். இதையெல்லாம் விடுத்து நம் வாழ்க்கை நமக்கு என்ன தருகின்றது, ஏது தருகின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது என்பதனை முதலில் தெரிந்து கொள். நான் என்ன நினைத்து விட்டேன் உன்னுடைய வாழ்க்கையில், நாம் எந்த விஷயங்களை சாதித்து விட்டோம் உன்னுடைய வாழ்க்கையில் என்று சற்று சிந்தித்து பார். பலவிதமான விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உனக்கு சரியான பதிலை நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாகத்தான் வாழ வைத்திருக்கின்றது. இன்று நாம் அனுபவித்தது போல நம் வாழ்க்கை மாறிவிடுமோ? இன்று நாம் யோசிப்பது போல நம் வாழ்க்கை நமக்கு கிடைக்குமா? அல்லது எதுவுமே நடக்காமல் தலைகீழாக புரட்டி போட்டு விடுமா என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே அதிலிருந்து நீ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். 48 மணி நேரம் எதற்காக காத்திருக்க வேண்டும்? நீ நினைத்த விஷயத்தை நினைத்த மாத்திரத்தில் சரியாக பெற்றுக்கொள். சரியான நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள். எல்லாமும் உனக்கு மனதிற்கு துன்பத்தை கொடுத்து விட்டதாக இருக்கிறது என்றால் அதற்கு கைமாறாக என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தையும் மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒரு காலத்தில் உன்னால் பல நன்மைகளை அடைந்தவர்கள், ஒரு காலத்தில் உன்னால் பல உதவிகளை பெற்றவர்கள், நீ இல்லை என்றால் அன்று அவர்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் இன்று அவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் முன்னின்று இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையை, நாம் எண்ணியது போல எல்லோருமே ஒன்று போல இருப்பார்கள் என்று நினைப்பது தவறு. நாம் எல்லா நேரத்திலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை கொடுக்க இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். எதையும் போட்டு உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன்னை சுற்றி வருகின்ற எந்த விஷயங்களையும் நினைத்து கலக்கமடையாதே. எல்லாமும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு எந்த கெடுதலும் நடக்க உன் அம்மா நான் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். அதனால் உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுத்து விட்ட அந்த எண்ணத்தில் நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே போதும். நமக்கு கிடைத்து விட்டது, நமக்கு நடந்து விட்டது, நம் வாழ்க்கை நம் கைகளில் அமைந்து விட்டது என்று சொல்லும் பொழுதுதான் நிச்சயமாக தன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று ஒவ்வொருவருக்கும் புரிய வரும். யாரேனும் ஒருவர் தைரியமாக ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கினால் மட்டும்தான் மற்றவர்களும் அதை என்னவென்று முயற்சி செய்து பார்க்கிறார்கள். அதுபோன்றுதான் இங்கு அத்தனை விளையாட்டுகளும் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ பட்டது கஷ்டங்கள் அத்தனையும் இனிமேல் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கப் போகின்றது. இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கப் போகின்றது. நன்மைகளை தீமைகளை எல்லாம் புரிந்து கொண்டு நீ எந்த விஷயத்திலையும் உனக்கான நல்லதை பெறுவதற்கு மட்டும் தொலைத்து நின்று விடாதே. நேராக நின்று இந்த வாழ்க்கையில் தனக்கான விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் எந்த நேரத்திலும் தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சாதனைகள் பல சாதிக்க வேண்டும் என்று நீ துடிக்கும் பொழுது இந்த வராகியானவள் நான் உன்னோடு இருந்து உனக்கு அந்த சாதனையை மிக பெரிய பங்கினை ஆற்றுவேன் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்து விட்டால் இங்கு எல்லா விஷயங்களையும் சட்டென்று ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியும். ஆனால் அப்படி முடிக்காமல் உனக்கு எல்லா பிரச்சனைகளுமே இழுத்து கொண்டு செல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே சட்டென்று நாம் யோசித்து விடாமல் செய்திட முடியாதல்லவா?
என்னவென்று யோசிக்கின்ற நேரத்தில் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களினுடைய அத்தனை பேரின் மனநிலையையும் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று எண்ணி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு இனி என்ன நடந்தாலும் அதை இந்த வராகியின் அன்போடும் அரவணைப்போடும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மாற்றங்களை எதிர்நோக்குகின்ற இந்த வாழ்க்கை என்றும் உனக்கு உன்னதமான பல நல்ல விஷயங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். யார் என்ன நினைத்தால் உனக்கென்ன? யார் எப்படி என்ன சொன்னால் உனக்கென்ன? யாரும் இங்கு உனக்கான வாழ்க்கையை வாழப்போவது கிடையாது. யாரும் இங்கு உனக்கான வாழ்க்கைதான் உன் கைகளில் வந்து சேரும் என்று சொல்லப்போவது கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனி எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ கஷ்டப்படாமல் கண்ணீர் சிந்தாமல் இருந்து கொண்டிரு. வராகி உன்னை தேடி வந்துவிட்ட பிறகு இனி எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நிச்சயமாக மனம் வருந்தியது எல்லாமுமே போதும். இதற்கு மேலும் வருத்தம் என்றோ வேதனை என்றோ வாழ்க்கையில் சொல்வதற்கு எதுவும் இல்லை. நம்பிக்கையோடு நிமிர்ந்து நில். உன் வெற்றியை உன் தாயானவள் நான் உனக்கு உறுதி செய்து கொடுக்கின்றேன். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும் என்பது உறுதியான பிறகு எக்காரணத்தை கொண்டும் அதை தவிர்த்துவிட முடியாது. எக்காரணத்தை கொண்டும் அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்திட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நீ சந்தேகித்து கொண்டிருக்கின்ற நேரத்திற்குள்ளாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை நான் முடித்து கொடுத்து விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களுக்கெல்லாம் சரியான முடிவினை நான் காண்பித்து கொடுத்து விடுவேன். நல்லது நடக்கும் என்று நீ நிறைவாக நம்பு. இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் உன்னால் நிச்சயமாக மீண்டு வர இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய உதவியை செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருக்கிறேன் இந்த வாழ்க்கையில் உனக்காக எனும் பொழுது எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலும் உன்னை விட்டு நான் விலகி நிற்க மாட்டேன். உனக்கான வெற்றியை நீ பெறும் பொழுது எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இரு. எண்ணி 48 மணி நேரத்திற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்றால் அதை யாராலும் இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது, யாராலும் அதை மறுக்கவும் முடியாது என்கின்ற நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் என் பிள்ளையை இனிமேலாவது நாம் நினைத்தது போல எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
புரிதல் என்பது வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது என்றாலே வெற்றியும் உன்னை வந்து சேரும். எண்ணி 48 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நான் நடத்துவது உறுதி. நம்பிக்கையோடு இரு, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.